மாஸ்டர் லியோவோட இறுதி நிமிடங்களை ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அவர் நெருப்புல எரிஞ்சுகிட்டு இருக்கும்போது அவரோட கடைசி வார்த்தை சி. நான்கு மாதங்களுக்கு பிறகு கதை நிகழ்காலத்துக்கு வருது. சி, டெவின், ஆசாம் மற்றும் ரெட் எம்பர் ஜிம்மின் மற்ற மாணவர்கள் எல்லாரும் ஒரு பெரிய ஸ்டேடியத்துக்குள்ள நுழையறாங்க. அந்த இடத்தோட பேரு ரொகாஷ் என்டர்பிரைஸ் காம்பேட் ஸ்டேடியம். ரொம்ப பெரிய கூட்டமா இருக்கே, எல்லாருக்கும் சண்டைய பாக்குறதுனா ரொம்ப பிடிக்கும் போல அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அவங்களோட நண்பன் ஒருத்தன் அவங்கள வரவேற்று, உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஏற்கனவே சேஞ்சிங் ரூம் புக் பண்ணிட்டேன், நீங்க பதிவேட்ல கையெழுத்து போட்டா போதும். போட்டியோட முதல் நாள்ல பார்வையாளர்களை கவர்றதுக்காக சில பெரிய ஃபைட்டர்ஸ முதல்ல மோத விடுறாங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் டெவன், உனக்கு ஏழாவது சண்டை, சி உனக்கு எட்டாவது அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் டெவினோட காதலி, டெவின் மத்தியாஸ் சார்லஸ், நீ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு கவலையோட சொல்றா. அங்கிருந்த ஒரு பெரிய திரையில அந்த போட்டியை பத்தின ஒரு நியூஸ் ரிப்போர்ட் ஓடிட்டு இருக்கு. இன்று சென்ட்ரல் ஹியூமன் பிளஸ் கீமியோ M M M A mixed mixed martial arts போட்டியின் தொகுப்பாளரான ரொகாஷ் ராம்பிரசாத் பற்றி பார்ப்போம். அந்த ரிப்போர்ட் ரொகாஷ ஒரு ஹீரோ மாதிரி புகழ்ந்து தள்ளுது. உள்ளூர் கீமியோக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், ட்ரினிடாட் மற்றும் டொபாக்கோவிலிருந்து உலகின் முதல் நூற்றி ஐம்பது வலிமையான ஃபைட்டர்கள் பட்டியலில் இடம் பிடித்த முதல் கீமியோ. அறுபத்தி ஒரு வயதான இந்த மில்லியனர் ஒரு மேதைக்கு குறைவானவர் அல்ல. போலீசுடனான அவரோட சந்தேகத்திற்குரிய கடந்த கால சம்பவத்தை தவிர ரொகாஷ் தனக்கென ஒரு நம்பகமான செல்வத்தையும் புகழையும் சேர்த்துள்ளார். தன்னோட நாற்பத்தி ஏழு வெற்றிகளும் மூன்று தோல்விகளும் கொண்ட எம்எம்ஏ வாழ்க்கையிலிருந்து ரொகாஷ் முப்பத்தி ஏழு ஆண்டுகளில் உலகம் முழுவதும் எட்டு சொத்துக்களை பெற்றுள்ளார். அவரோட சொந்த ஹோட்டலான ராம்பர்சாத் டவர், பல பந்தய விளம்பர ஒப்பந்தங்கள் மற்றும் அவரோட சொந்த ஆடை பிராண்டோடு ரொகாஷ் எங்களுடைய அதிசய குழந்தை, வண்டர் கிட். அடுத்த அந்த ரிப்போர்ட், நான்கு மாதங்களுக்கு முன்பு தனது முன்னாள் ஆசிரியர், லெஜெண்ட் மற்றும் போர் வீரனான லியோ தாமஸின் மரணத்திற்கு தேசம் துக்கம் அனுசரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதற்காக மிஸ்டர் ராம்பர்சாத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் கேட்டதும் ரெட் எம்பர் ஜிம் மாணவர்களுக்கு கோவம் தலைக்கேறுது. ஷூ, அந்த பாவி ரோகாஷ் என்ன செஞ்சான்னு மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சா அருவருப்பா இருக்கு அப்படின்னு ஒருத்தன் கோவத்துல முணுமுணுக்கிறான். திரையில ரொகாஷோட ஒரு பேட்டி வருது. அவன் இதுல, சக்தியை போலியாக உருவாக்க முடியாது, அது உங்களிடம் இருக்கிறது அல்லது இல்லை. அப்படி சக்தி இருப்பவர்களுக்கு சாதாரணவனுக்கும் மகத்தான சக்திக்கும் இடையிலான கோடு அந்த முழுமையான இடைவெளியை புறக்கணித்தவர்களின் ரத்தத்தால் வரையப்படுகிறது அப்படின்னு திமிரா பேசுறான். ரிப்போர்ட்டர் தொடர்ந்து, உலக வரிசை கரப்பில் நூற்றி ஐம்பதாவது இடத்தில் உள்ள வலிமையான கீமியோவிடமிருந்து சக்தி வாய்ந்த வார்த்தைகள். நீங்க என்ன கேட்டீங்கன்னா, அவரோட முகத்தில் ஏற்பட்ட இந்த சமீபத்திய வடு இந்த மனிதனை முன்னை விட ரெண்டு மடங்கு பயமுறுத்துறவன காட்டுது அப்படின்னு சொல்றான்.
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சி, நான் போதுமானதை கேட்டுட்டேன், நாம இப்ப கிளம்பலாம் அப்படின்னு உறுதியா சொல்றான். சேஞ்சிங் ரூம்ல எல்லாரும் கூடி பேசுறாங்க. சரி, திட்டம் என்ன அப்படின்னு ஒருத்தன் கேக்குறான். சி, உங்க முதல் சண்டையில செத்துடாதீங்க. இது ஒரு பிசி ரேட்டட் டோர்னமெண்ட். அதாவது இந்த போட்டியில ஒரு ரவுண்டு ஜெயிக்க எதிராளிய கொல்லவும் அனுமதிக்கப்படுது. பிசி புரூட்டல் கான்டெக்ஸ்ட் போட்டிகள் இருபத்தி ஒரு வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கான எம்எம்எம்ஏ போட்டிகள். இதில் கொடூரமான காயங்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன. டேலண்ட்ஸ் மிகவும் கொடியதாக இருப்பதால் களத்தில் கொலையை கட்டுப்படுத்த முடியாது. டெவின், நான் என்னோட காதலிக்கு இது பிசி ரேட்டட்னு கூட சொல்லல. சரி, முதல்ல நான் தான் போகும் போல அப்படின்னு சொல்றான். சண்டை தொடங்குது. அறிவிப்பாளர், லேடிஸ் அண்ட் ஜென்டில்மன், இந்த நிரவின் நான்காவது போட்டி, கிழக்கிலிருந்து வருகிறார் டெவின் அப்படின்னு அறிவிக்கிறாரு. டெவினோட காதலி குட் லக் பேப் அப்படின்னு கத்துறா. அடுத்து அவரோட எதிராளி சன்ராஸ் த அன்டச்ட். சன்ராஸ் ஒரு கீமியோ. அவனோட வேகம் இணையற்றது. அதனால அவனோட எம்எம்ஏ வாழ்க்கையில அவனுக்கு ஒரு காயம் கூட பட்டதில்ல. டெவின் அவனை பார்த்து, ஓஹோ, ஒரு டேங்க் வர்சஸ் ஒரு ஸ்பீட்ஸ்டர், எனக்கு இவங்களோட தேர்வு பிடிச்சிருக்கு. நான் உன்னை தெரியும், நீ தான் வேகமான கீமியோ கொள்ள ஒருத்தன் இல்ல, நான் உண்மையிலேயே ரொம்ப வலிமையானவன்ல ஒருத்தன், என்னை அசைக்கிறது ரொம்ப கஷ்டம், சோ நம்ம ஜாலியா ஒரு சண்டை போட்டு அப்படின்னு பேசி முடிக்கிறதுக்குள்ள சன்ராஸ் கண் இமைக்கும் நேரத்துல அவன் முன்னாடி வந்து நிக்கிறான். சன்ராஸ், நல்லா கேளு, என் மேல ஒரு விரல் வைக்க முயற்சி செஞ்ச எல்லாரும் தோத்து தான் போயிருக்காங்க, நீயும் அதுக்கு விதிவிலக்கு இல்ல அப்படின்னு சொல்றான். கீமியோ சன்ராஸ் டேலண்ட் இமேஜ் ஃபியூஷன் த்ரெஷ்ஹோல்ட். ஒரு வேக டேலண்ட் மாஸ்டர். டெவின் ஒரு குத்து விடுறான். அது காத்துல தான் போகுது. சன்ராஸ் அவன் பின்னாடி தோன்றி அவனை தாக்குறான். என்னது, விளையாடுறியா அப்படின்னு டெவின் அதிர்ச்சியில கத்துறான். சன்ராஸ் அவனை சுத்தி அதிவேகமா நகர ஆரம்பிக்கிறான். அவனோட வேகம் எப்படி இருக்குன்னா அவனோட நிழல்கள் நிஜ உருவங்களா மாறி நாலு சன்ராஸ் உருவங்கள் டெவினை சுத்தி நிக்குது. இத பார்த்துட்டு இருந்த அசாம், சன்ராஸ் த அன்டச்ட், இவனும் ஒரு ஸ்பீட் டேலண்ட் யூசர்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவனோட டேலண்ட் பேரு இமேஜ் ஃபியூஷன் த்ரெஷ்ஹோல்ட். அவனோட அசைவுகளால் உருவாகிற சுழல் அவனோட நிழல் பிம்பங்கள் நிஜ உருவங்களா மாற போதுமான நேரத்தை கொடுக்குது. அதனால அவனால தன்னை போலவே நகல்களை உருவாக்க முடியுது அப்படின்னு விளக்குறான். சி உடனே, உன்னோட தற்காப்பு அதிகப்படுத்த டெவின், நீ ஒரு நடமாடும் டேங்க் அப்படின்னு கத்துறான். நாலு பக்கமிருந்து அடிலாங்கிற டெவின், நான் நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு கத்துறான். அடி தாங்க முடியாம அவன் இன்னும் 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 அப்படின்னு கத்துறான். அவனோட உடம்புல இருந்து நீல நிறத்துல ஒரு சக்தி வெளிப்படுது. அவனோட தோல் எல்லாம் கடினமாகி உடம்புல காண்டாமிருகம் மாதிரி ஒரு கவசம் உருவாகுது. அவனோட கண்கள் மஞ்சள் நிறத்துல மாறுது. எங்களை குறைச்சு மதிப்பிடாதீங்க அப்படின்னு கத்திக்கிட்டே அவன் ஒரு பெரிய சக்தி அளவை வெளிப்படுத்துறான். அந்த அலையில சன்ராஸோட நகல்கள் எல்லாம் சிதறி போகுது. டெவின் ஒரு காண்டாமிருக உருவத்துக்கு மாறுறான். Rhino hide. கீமியோ Devin Mathias Charles talent hide forge. தற்காப்பு மற்றும் தாக்குதல் திறன்களை அதிகரிக்கும் ஒரு பாதுகாப்பு கவசத்தை, அதாவது தோலை உருவாக்கும் திறன்.
இப்படி டெவின் தன்னோட முழு சக்தியையும் வெளிப்படுத்த அந்த அத்தியாயம் முடியுது. கூடவே இந்த உலகத்துல இருக்கிற வெவ்வேறு விதமான டேலண்ட்ஸோட ஒரு பட்டியலும் காட்டப்படுது. டெவினோட இந்த திடீர் மாற்றத்தை பார்த்து சன்ராஸ்க்கு ஒரே அதிர்ச்சி. என்னது அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைக்க, டெவின் அந்த கவசத்தோட வேகமா அவனை நோக்கி பாயிறான். அவனோட வேகத்துல தரையெல்லாம் பெயர்ந்து போகுது. இது என்ன மாதிரியான டேலண்ட் அப்படின்னு சன்ராஸ் ஆச்சரியப்படுறான். அறிவிப்பாளர் உற்சாகமா கத்துறாரு. தன்னோட எல்லைக்கு தள்ளப்பட்டதும் டெவின் தன்னோட டேலண்ட்டை வெளிப்படுத்துறான். அற்புதம்! அரிய வகையான ரைனோஹைட் வெளிப்பட்டிருக்கு. இந்த ஹைட் வகை டேலண்ட்ல பயன்படுத்துறவங்கள சுத்தி ஒரு கவச மாதிரி ஒரு தோல் உருவாகும். இது அவங்களுக்கு அதிகப்படியான ஆற்றலையும் சிறப்பு பலத்தையும் கொடுக்கும் அப்படின்னு அறிவிப்பாளர் விளக்கமளிக்கிறார். டெவின், விளையாட்டு ஆரம்பம், இந்த தோல் என்னை இன்னும் பலசாலியாக்குது சன்ராஸ் அப்படின்னு சொல்றான். ஆனா மனசுக்குள்ள, இவனோட வேகத்துக்கு என்னால ஈடு கொடுக்க முடியாது, சொல்லப்போனா இந்த கூடுதல் எடையால நான் இன்னும் மெதுவா தான் இருக்கேன், ஒருவேளை இவனை டயர்டாக்கிடலாமோ அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள சன்ராஸ் மின்னல் வேகத்துல வந்து அவனோட முகத்துல ஒரு உத விடுறான். டெவினுக்கு மறுபடியும் அதிர்ச்சி. என்னது, விளையாடுறியா? இவனோட தாக்குதல் என்னோட கவசத்தை ஊடுருவி வருதா அப்படின்னு அவன் நினைக்க, வெளியிலிருந்து ஷீ கத்துறான். நீ ரொம்ப அடி வாங்குற டெவின், அவனோட பலவீனத்தை கண்டுபிடி. இப்போ மாஸ்டர் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கார்? அப்போ ஷீக்கு மாஸ்டர் லியோ சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. டேலண்ட்ஸ்ங்கிறது ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற கனல் மாதிரி. அதை வளர்க்கவும் முடியும், அணைக்கவும் முடியும். நெருப்புகளுக்கு எதிரிகள் இருக்கிற மாதிரி அதை எரிய வைக்கிற திரியும் இருக்கு. சில சமயம் ஒரு டேலண்டோட மிகப்பெரிய பலமே வேறொரு கோணத்துல பார்த்தா அதோட மிகப்பெரிய பலவீனமா இருக்கும். இந்த நுட்பமான விஷயத்துக்கு பேரு டேலண்ட்டுகளின் மறைவிடம், அதாவது பிளைண்ட் ஸ்பாட் ஆஃப் டேலண்ட்ஸ் அப்படின்னு. ஷீ யோசிக்கிறான். ரொம்ப வேகம். ச்ச, யோசி டெவின், யோசி யோசி அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு யோசனை வருது. அவன் தரைய கவனிக்கிறான். தரை. சன்ராஸ் தொடர்ந்து அவனை தாக்க வர டெவின் இதோ வர்றண்டா அப்படின்னு கத்திக்கிட்டே தரைய நோக்கி பாய்ஞ்சு தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி தரைய ஓங்கி குத்துறான். அவன் குத்துன வேகத்துல ஸ்மாஷ் அப்படின்னு ஒரு பெரிய சத்தத்தோட சண்டை நடக்கிற மொத்த களமும் நொறுங்கி போகுது. தரையில நிக்க முடியாததால சன்ராஸும் அவனோட நகல்களும் தடுமாறுறாங்க. இல்ல அப்படின்னு சன்ராஸ் கத்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு டெவின் சன்ராஸோட நிஜ உருவத்தை குறி வச்சு ஒரு பலமான குத்து விடுறான். டெவின் சண்டைய தனக்கு சாதகமா மாத்திக்கிட்டான். என்ன ஒரு ஆட்டம் அப்படின்னு அறிவிப்பாளர் கத்துறாரு. டெவின் மனசுக்குள்ள, உனக்கு வேகம் கொடுக்கப்பட்டிருக்கலாம் சன்ராஸ், ஆனா எனக்கு கொடுக்கப்பட்டது சக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த தாக்குதல்ல சன்ராஸ் தூக்கி எறியப்பட்டு ஸ்டேடியத்தோட பாதுகாப்பு தடுப்புல போய் மோதுறான். அந்த தடுப்புலயே விரிசல் ஏற்படுது. சன்ராஸ் மயங்கி விழுறான்.
அறிவிப்பாளர், நம்ப முடியவில்லை, டெவின் நம்ம பாதுகாப்பு தடுப்பின் வலிமையை சோதிக்கிறானா? என்ன ஒரு அடி! சன்ரா சுயநினைவை இழந்து விட்டான் அப்படின்னு ஆச்சரியத்துல கத்துறாரு. டெவின் தன்னோட ரைனோஹைட் உருவத்திலிருந்து மெதுவா இயல்பு நிலைக்கு திரும்பி, அது நீ சீப்பா அடிச்சதுக்கு அப்படின்னு சொல்றான். சண்டை முடிஞ்சதும் மருத்துவ குழுவினர் வந்து சன்ராஸ ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போறாங்க. டெவினோட நண்பர்கள் அவனை சூழ்ந்து பாராட்டுறாங்க. அவனோட காதலி அவனை ஓடி வந்து கட்டிப்பிடிச்சுக்கிறா. போலாம் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷத்துல கத்துறாங்க. அப்போ டெவின் அங்க இருந்து அவனோட ஒரு நண்பன் கிட்ட, யோ லூயிஸ், she எங்க அப்படின்னு கேக்குறான். ஆ, ஷீயா, அவன் தன்னை தயார்படுத்திக்க போயிருக்கான், அடுத்தது அவன்தான் அப்படின்னு அவ சொல்ல, டெவினோட காதலி, உண்மையை சொல்லணும்னா எனக்கு கவலையா இருக்கு டெவின், she எப்பவுமே இவ்வளவு சீரியஸா இருந்ததில்ல. நம்மளோட மொத்த திட்டமும் ரோகாஷ அம்பலப்படுத்துறது தான். ஆனா ஷீ அவனை நேருக்கு நேர் பார்க்கும்போது அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அடுத்த சண்டை ஆரம்பிக்குது. அறிவிப்பாளர், அடுத்தது நமது அடுத்த சண்டை she heart versus நனாகு. அவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி நடந்த டோர்னமெண்ட் மதிப்பெண்கள் அடிப்படையில் ஜோடி சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட ஜிம்ம பிரதிபலிக்கும் வகையில் அவங்க ரெண்டு பேருமே தங்களுக்கென ஒரு பெயரை உருவாக்கி இருக்காங்க. இதோ வருகிறார் மனித ஃபைட்டர் she. ஆமாம், நான் மனுஷனு தான் சொன்னேன். அவருடைய போர் ஞானம் அவருடைய திறமையில் பிரதிபலிக்கிறது. அப்புறம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இதோ மியூட்டன் ஃபைட்டர் நனாகோ. அவரோட ஜிம் பிசி டோர்னமெண்ட்டுகளில் மட்டுமே பங்கேற்கும். அதுவே அவனை பற்றி நிறைய சொல்லும். ஷீயோட எதிராளி நனாகு களத்துக்குள்ள வரான். அவனோட முகம் ஒரு சுறாமீன் மாதிரி இருக்கு. பற்களெல்லாம் கூர்மையா இருக்கு. அவன் ஷீய ஒரு மாதிரி பார்த்து, நான் கடுப்புல இருக்கேன் அப்படின்னு சொல்றான். என்னோட திறமைய உலகத்துக்கு காட்ட வேண்டிய இந்த டோர்னமெண்ட்ல ஒரு திறமையே இல்லாத பையனோட சண்டை போட்டு வச்சு என்ன அவமானப்படுத்துறாங்களா? சரி பரவாயில்ல மனுஷா, நீ செத்ததுக்கு அப்புறம் நான் அடுத்த சண்டைக்கு போயிடுவேன் அப்படின்னு அருட்சியமா சொல்றான். இப்படி ஒரு பயங்கரமான எதிராளியோட ஷீ மோத போறான். இதோட இந்த அத்தியாயம் முடியுது. கூடவே இந்த உலகத்துல இருக்கிற வெவ்வேறு வகையான டேலண்ட் பட்டியலும் மறுபடியும் காட்டப்படுது.
நானாகு சீஹாட்டை பார்த்து ஏளனமாக, ஹா, இது என்ன ஜோக்கா என்று கேட்கிறான். சீஹாட் உறுதியான பார்வையுடன், என் வழியில் நிற்காதே என்று பதிலளிக்கிறான். அவனுடைய பரிச்சயம் திரையில் தோன்றுகிறது. மனிதன் சீஹாட், திறமை இல்லை. இந்த சண்டையை ரோகாஷ் தன் அறையிலிருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறான். அவன் மனதுக்குள், பையா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறதே என்று யோசிக்கிறான். சண்டையை தொடங்குங்கள் என்ற அறிவிப்புடன் மோதல் தொடங்குகிறது. சீஹாட் சண்டைக்கு தயாராக நிற்க நானாகு பயங்கரமாக கர்ஜித்தபடி அவனை நோக்கி பாய்கிறான். ஆனால் சீஹாட் நானாகுவின் தாக்குதலை எளிதாக தடுத்து அவனை பிடித்து கீழே தள்ளி ஒரு உதையால் அவனை தாக்குகிறான்.
சீயின் இந்த வேகத்தையும் திறமையையும் பார்த்த அவனது நண்பர்கள் அற்புதம், போ சி என்று உற்சாகமாக கத்துகிறார்கள். பார்வையாளர்கள் கூட்டத்தில் இருந்த இருவர் பேசிக்கொள்கிறார்கள். உன் பையன் நானாகு, அவன் என்ன சுரா ஸ்டேட் அல்லது ஹை டேலண்ட் பயன்படுத்துபவனா என்று ஒருவர் கேட்க, மற்றொருவர் புதிராக, உன் கேள்விகளுக்கு விரைவில் பதில் கிடைக்கும் என்கிறார். களத்தில் நானாகு எழுந்து சூட்டை கிளப்புடா மனுஷா என்று கத்த சி அவனை தாவி தாக்குகிறான். ஆனால் நானாகு சீயின் கைகளை தடுத்து, உன் கோபத்தை என்னால் நுகர முடிகிறது, ஹ ஹ ஹ. இருவரும் ஒருவரையொருவர் பலமாக தாக்கிக் கொள்கிறார்கள். நானாகு சீயை கீழே தள்ளி, இதைவிட நல்ல சாவை நீ எதிர்பார்த்தாயா? எனக்கும் கோபமாகத்தான் இருக்கும், ஹா ஹா என்று கேலி செய்கிறான். நான் நீ சந்தித்ததை விட அதிகமானவர்களை கொன்றிருக்கிறேன் சீஹாட். மற்றவர்களைப் போலவே நீயும் சாவாய், உன் முகத்தில் பயத்தின் அவமானம் பதியப்பட்ட நிலையில் என்று மிரட்டுகிறான். ஆனால் சி சற்றும் அசராமல் அவனை தாக்குகிறான். நானாகு ஆச்சரியத்துடன், ஹா ஹா ஹா, இரை எப்போதும் போராடத்தான் செய்யும் என்று சிரித்துவிட்டு, இனிமேல் நாம் சீரியஸாக சண்டையிடலாம் மனுஷா என்று சொல்லி தன் உடைகளை கிழித்தெறிகிறான். அப்போது அவனுடைய உண்மையான உருவம் வெளிப்படுகிறது. சி, நீ என் லட்சியத்திற்கு தடையாக இருக்கிறாய் நானாகு என்று கோபமாக கத்துகிறான். அவர்களின் சண்டையை பார்த்து, அவர்கள் சமமாக மோதுகிறார்களா என்று ஒரு மாணவன் ஆச்சரியப்பட, அருகிலிருந்த தாடிக்காரர், ஒரு மனிதன் கிம்யோ கொலை இயந்திரத்திற்கு ஈடாக போராட முடியும் என்று நீ நம்புகிறாயா? ஹா ஹா ஹா. நானாகு போருக்காகவே வளர்க்கப்பட்டவன். மரண போட்டிதான் அவனுடைய உண்மையான களம். முதல் ரத்தம் சிந்துவது வரை காத்திரு என்கிறார். அவர் சொன்னது போலவே நானாகு தன் கையை ஒரு வாள் போல மாற்றி சீயின் முதுகில் வெட்டுகிறான். ரத்தம் தெறிக்கிறது. நானாகு சீயின் கழுத்தை பிடித்து தூக்கி கிர்ர் என்று உருமுகிறான். அவன் சீயின் வயிற்றை கிழிக்க ரத்தம் பீறிட்டு அடிக்கிறது. ஓ ஓ ஓ மக்களே, இது ரொம்ப ரத்தம் என்று அறிவிப்பாளர் அலறுகிறார். தாடிக்காரர் சிரித்துக்கொண்டே, ஹே, இது இப்போதுதான் ஆரம்பித்திருக்கிறது என்கிறார். நானாகு முதல் ரத்தத்தை சிந்திவிட்டான். காயத்துடன் சி ஒருபுறமும் நானாகு மறுபுறமும் இருக்கிறார்கள். நானாகு தன் விரல்களில் படிந்திருந்த சீயின் ரத்தத்தை நக்கிவிட்டு, மக்களுக்கு ஒரு நல்ல காட்சியை கொடுப்போம் ஹார்ட், எனக்காக ரத்தம் சிந்து என்று சொல்கிறான். சி வலியால் துடிக்கிறான். அவன் மனதிற்குள், என் உடையை துளைத்து விட்டதா? எரிகிறது. சு, பொறுத்துக்கொள், நீ அடுத்த சுற்றுக்கு சென்றால் போதும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறான். பின்னர் அவன் நானாகுவை பார்த்து, மீன் பையா, நீ குடும்ப விஷயத்தில் குறுக்கிடுகிறாய் என்று கத்துகிறான். நானாகு ஆச்சரியத்துடன், நீ ஆச்சரியப்படுவது தெரிகிறது பையா என்று சொல்லி அவனை பலமாக தாக்கித் தள்ளுகிறான். நானாகு ரத்தத்தை கக்கியபடி கீழே விழுகிறான். அவன் தரையில் கைகளை ஊன்றி, நானாகு, என்னால் முடிவு செய்ய முடியவில்லை. உன் தலையை ஒரு ஈட்டியில் குத்துவதா அல்லது உன் இதயத்தை ஒரு ஜாடியில் வைப்பதா என்று ஹ ஹ ஹ என்று வெறித்தனமாக சிரிக்கிறான்.
கூட்டம் ஆரவாரிக்கிறது. இந்த சண்டை பைத்தியக்காரத்தனமாக போகிறது என்று அறிவிப்பாளர் கத்துகிறார். இதனுடன் இந்த அத்தியாயம் முடிகிறது.